டேய் பிஜிஎஸ், கையில் பர்செல்லாம் வச்சிருக்க, கையில் பணமெல்லாம் எவ்வளோ வச்சிருக்க?
ஏ சும்மா இருடா, நீ வேற. பணமா நம்ம கிட்ட பணம்? பணம்லாம் இல்லடா. பர்ஸ்ல இங்க பாரு, எவ்வளவு இருக்கு பாரு, 100 ரூபாய் இருக்கு. ஒரு இப்ப காலகட்டத்துல பசங்க 30 நாள் வேலை செய்யறோம். கம்பெனில 30 நாள் வேலை செஞ்சு சம்பாதிச்சு அந்த 30,000 நம்ம பர்ஸுக்கு இப்படியே வரும். பர்ஸுக்கு அப்படியே வந்து நம்ம பர்ஸ் எல்லாம் மூடிட்டு நம்ம ஜாலியா சரி நம்ம பர்ஸ்ல ஒரு 30,000 இருக்கு அப்படின்னு நினைப்போம். 5 நிமிஷம் தான், 5 நிமிஷம் ஆனோடனே 30,000த்துல 29,900 ரூபாய் போயிரும். மிச்சம் எவ்வளவு இருக்கு தெரியுமா? அந்த 100 ரூபாய் இருக்கு. அந்த 100 ரூபாய் வச்சு என்ன பண்ணலாம்? அப்படியே வச்சுட்டு இருப்போம். நேரா டீ கடை, அதாவது நேரா டீ கடைக்கு போவோம். அண்ணே டீ போடுன்னு சொல்லுவோம். குடிச்சிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருப்போம். நம்ம அடுத்த மாசத்துல 30,000 வரும். ஏன்னா நம்ம காலம் அப்படி, நம்ம அம்மா அப்பாவுக்கு உழைச்சி கொடுக்குறோம். அதனால நம்ம பெருசா கண்டுக்கிறது இல்லை. பர்ஸ்ல வேற எதுவுமே இல்லை. நீ சொன்ன மாதிரி 50,000மோ 1 லட்சமோ 10,000மோ 5,000 இல்லை, ஜஸ்ட் 100. இதுதான் நம்மளுடைய பிஜிஎஸ் ஆனந்தோடைய எப்படி சொல்ல ஒரு மாதம் ஊதியம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு மாசம் சம்பளம் 100 ரூபா தான். ஏன்னா இப்ப காலகட்டத்துல நம்ம குடும்பத்துக்காண்டி உழைக்கணும். ஏன்னா அம்மா அப்பா தான் எல்லாமே நமக்கு. அதனால நம்ம பர்ஸ்ல 30,000 வச்சு செலவழிக்கிறத விட நம்ம வீட்டுல கொடுத்தா அவங்க செலவழிச்சுக்கிடுவாங்க. அவங்க நமக்காண்டி செலவழிச்சு எது எதெல்லாம் வேணும் நமக்கு அப்படின்னு சொல்லி நமக்காண்டி செலவழிக்கிறதுனால இந்த பர்ஸ்ல என்ன நம்பி இருக்கிறது இந்த 100 ரூபா தான். அதுக்கப்புறம் வேற எதுவுமே இல்லை. பர்ஸை பார்த்தாலே தெரியல, எல்லாரும் நினைப்பாங்க புது பர்ஸ் வச்சிருக்காங்க. இது எங்க அம்மா எனக்கு எப்போ கிஃப்ட் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா 2018ல எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. 2018ல இந்த பர்ஸ் வாங்கி கொடுத்தது இப்போ வரைக்கும் அப்படியே அது ஒரு ஞாபகார்த்தமா வச்சிருக்கேன். ஞாபகமா சரி மை மாம் வாங்கி கொடுத்தது அப்படின்னு சொல்லி நான் வச்சிருக்கேன். ஸோ அது எனக்கு ஒரு ஒரு மெமரிஸ் தான். ஏன்னா இந்த பர்ஸ் இப்போ காலகட்டத்துலலாம் யாரு பர்ஸ் வச்சிருக்கா? எல்லாமே டெக்னாலஜி மாறி போச்சு. எல்லாமே ஃபோன்பே, கூகுள் பே. ஆனா டீ எவ்வளோ, ஆனா ஒரு ரைஸ் கடைக்கு போனாலும் சரி, ஒரு ஹோட்டலுக்கு போனாலும் சரி, கையில எல்லாம் இப்போ பணமே கொண்டு போறது இல்லை. நேரா போறோம், ஸ்கேன் பண்றோம், நேரா பே பண்ணிட்டு வந்துடுறோம். பெரிய பெரிய ஆட்கள் முன்னாலாம் பெரிய பர்ஸ் வைக்கும்போது நினைப்போம், பெரிய அளவு நிறைய காசு வச்சுப்போம் சொல்லி நான் சின்ன வயசுல நினைப்பேன். இப்பெல்லாம் அப்படிலாம் இல்லடா. என்ன பாரு, நம்ம தான் ஒரு சிலர் தான் காலெல்லாம் மாறி போச்சு. இனி இந்த பர்ஸ் எல்லாம் நம்ம யாரு பார்க்க போறோம்? யாருமே பார்க்க போறது இல்லை. இருக்கிற காலத்துல இந்த பர்ஸை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு 1 ரூபா 2 ரூபா வச்சுக்கிட்டு சிம்பிளா வாழ்ந்தா போதும். அது நம்மளுடைய காலம், அவ்வளவுதான். இந்த பர்ஸோடைய ஸ்டோரியே அவ்வளவுதான். பார்க்க சின்ன அது ரொம்ப டேமேஜா இருக்கு. எல்லாருமே டேமேஜ் தூக்கி போட்டுருவாங்க. நம்ம நண்பர்களா இருந்தாலும் கொஞ்ச காலம் நம்ம கிட்ட ஃப்ரெண்டா இருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மள வேண்டாம்னு சொல்லி புது நண்பர்களை தேர்ந்தெடுப்பாங்க. நம்மளை லவ் பண்றவங்க கொஞ்ச நாள் நம்மகிட்ட லவ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் போயிருவாங்க. ஆனா நம்ம அம்மா அப்பா நம்ம கூட இருக்கிற மாதிரி தான் இந்த பர்ஸும் எப்போ நம்ம கூட இருக்கும். மொத மாசம் சம்பளம் கூட நம்ம கூட இருக்காது. ஆனா அந்த பர்ஸு எப்போ நம்ம கூடயே இருக்கும். ஏன்னா இதுதான் ஒரு பணத்தினுடைய ஒரு சேமிப்பு பேங்க் அப்படின்னு கூட சொல்லலாம். எப்போ நம்ம கூட இருக்கிறதுனால. இப்ப காலகட்டத்துல அந்த பர்ஸை பாக்குறது ரொம்ப இதாயிடுச்சு. இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையில இது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம்.